தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக சகோதர சகோதரிகளே தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம் எல்லாம் உள்ள இறைவனிடமும் எல்லாம் உள்ள நம் மீது இறக்கும் வைத்தனும் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்வாராக மன்றாடுவோமாக என்றும் உள்ள தந்தையே எங்கள் இதயங்களை உம் பால் திருப்பியருளும் அதனால் நாங்கள் என்றும் தேவையான ஒன்றை மட்டுமே நாடி பிறரன்பு செயல்களை ஆற்றி உம்முடைய வழிபாட்டுக்கு எங்களையே அர்ப்பணித்தவர்களாய் வாழ அருள் புரிவீராக

இணைச்சக்கம் நூலிலிருந்து வாசும் அதிகாரங்களிலும் யாரும் இணைவசதிகள் பதினாறு முதல் பத்தொன்பது வரை மோசை மக்களை நோக்கி கூறியது இந்த உரைமைகளையும் நியமங்களையும் நீ நிறைவேற்றுமாறு உன் களவுரா ஆட்டவர் இன்று உணர்ந்து கட்டுளையிட்டுள்ளார் முழு இல்லையத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவற்றை நிறைவேற்றுவதில் தரத்தாகிறது உன் கடவுளாய் இருப்பதாகவும் உனக்கு கடவுளாக இருப்பார் என்றும் அவருடைய வழிகளை நடப்பதாகவும் அவருடைய அவர் குரலுக்கு செடி கொடுப்பதாகவும் இன்று நீ அவருக்கு வாக்களித்துள்ளார் நீ அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதை கருத்தாயிருந்தால் அவர் கூறியபடியே நீ அவருக்கு சொந்தமான மக்களிடமாய் இருப்பார் என்றும் அவர் உருவாக்கிய எல்லா மக்களினங்களிலும் உயர்த்துவார் என்றும் நீ இருப்பாய் என்றும் ஆண்டவர் இன்று உனக்கு வாக்களித்துள்ளார் பாடல் பல்லவி ஆண்டவர் திருச்சிட்டம் படி நடப்போ மாச வழி நடப்போர் பேர் பெற்றோர் ஆண்டுகள் திருச்செட்டம்படி நடப்போர் பேர் பெற்றோர் அவர் தந்த ஒழுங்கு முறைகளை கடைபிடிப்போர் பேர் பெற்றோர் முழு மனதோடு அவர் விதிமுறைகளை நான் கடைபிடிப்பேன் என்னை ஒருபோதும் கைவிடாமல் பல்லவி இதுவே தகுந்த காலம் இன்றே மீட்பு நாள் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து இறைவாக்குகள் நாற்பத்து மூன்று தொடக்கம் நாற்பத்து எட்டு இறுதியாக அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூறுவாயாக பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள் ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன் உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள் உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் இப்படிச் செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்களாவீர்கள் ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தழச் செய்கிறார் நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார் உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும் வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்து விடுவதென்ன பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள் கிறிஸ்துவின் நற்செய்தி ஆண்டவரை அனைத்து பகுதி வாடி வாழ்த்த பெருவீராக வல்லன்மையில் நாம் தப்பத்தை பெற்றுள்ளோம் நிலத்தின் விளைவு மனித உழைப்பின் பயனுமான இந்த அப்பத்தை முகப்பு கொடுக்கின்றோம் இது எங்களுக்கு வாழ்வழிக்கும் அப்பமாக மாறும் இறைவன் என்று வாழ்த்த பெறுவாராக நிறைவானி வாழ்த்து பிரிவீராக இந்த வல்லன்மையில் நமது ரசத்தை பெற்றுகிறோம் ராட்சி செடி மனித உழைப்பின் வாயிலுமான முகப்பு கொடுக்கின்றோம் ஆன்மீக ஆன்மீகமான மாறும் இறைவத வாழ்த்து பெறுவாராக ஆண்டவரின் தாழ்மையான மரமும் நொறுங்கிய உள்ளமும் எங்களை ஏற்றருளும் ஆண்டவரை இறைவா நாங்களின் முழு திருமுழுக்கு கொடுக்கும் இப்பலி உமக்கு உகந்ததாவதாக சகோதர சகோதரிகளே என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள் ஆண்டவரே இப்புனிதமான மறை நிகழ்வுகள் எங்களை புதுப்பிக்க உமை வேண்டுகிறோம் இவை உமது கொடைக்கு எங்களை தகுதி உள்ளவர்களாய் மாற்றுவனவாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக இதயங்களை மேலே எழுப்புங்கள் நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம் ஆண்டவரே தூயவரான தந்தையே என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக என்னாலும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும் எங்கள் கடமையும் மீட்புக்கு உரிய செயலும் ஆகும் ஏனெனில் உமது பேரருளால் உம் நம்பிக்கையாளர் மன தூய்மை பெற்று ஆண்டுதோறும் பாஸ்கா விழாவின் மறை பொருள்களை மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்திருக்கச் செய்கின்றீர் அதனால் பக்தியுள்ள வேண்டல்களிலும் அன்பு செயல்களிலும் அவர்கள் மேன்மேலும் ஈடுபட்டு தங்களுக்கு புத்துயிர் அளிக்கும் மறை நிகழ்வுகளில் பங்கு கொண்டு பிள்ளைகளுக்கு உரிய அருளை நிறைவாகப் பெறச் செய்கின்றீர் ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அறையணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான்படைகளின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்களுவது மாற்றியை புகழ்ந்து பாடி முடிவின்றி சொல்வதாவது ஆண்டவரின் நிர்மையாகவே தூயவர் தூய்மை அனைத்துக்கும் ஊற்றாகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம் இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்தபோது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பின்று தம் சீடர்களுக்கு அளித்துக் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து இருந்து பெற்று உண்ணுங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்றுப் பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம் இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதை என் நினைவாகச் செய்யுங்கள் நம்பிக்கையின் மறைபொருள் ஆகவே ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வுதரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம் ஓம் திருமுன் என்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர் எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும் எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் எங்கள் ஆயர் சகாயராஜ் எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும் மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும் கடவுளின் கண்ணைத்தாயான புனித மரியா அவருடைய கணவரான புனித யோசிப்பு புனித திருத்தூதர்கள் இவ்வுலகிலும் குகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் திருமகனேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தெய்த்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம் இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம் வரே தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளவுமை மன்றாடுகிறோம் உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி இருப்போமாக நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எமிப்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன் என் அமைதியையே உங்களுக்கு அழைக்கின்றேன் என்று உன் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் வீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவருடைய அமைதி உங்களுடைய விருப்பதாக ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம் ஏதோ இறைவனின் சம்மரி, ஏதோ உலகின் பாவங்களை போக்குபவர் சம்மரியின் விருந்துக்கு அழைப்பு பெற்றோர் பேறு பெற்றோர் கிறிஸ்தவின் திருவுடல் கிறிஸ்தவின் திருவுடல் கிறிஸ்தவின் திருவுடல் கிறிஸ்தவின் திருவுடல் கிறிஸ்தவின் திருவுடல் கிறிஸ்தவின் திருவுடல் கிறிஸ்தவின் திருகுடல் கிறிஸ்தவின் திருவுடல் கிறிஸ்தவின் திருகுடல் கிறிஸ்தவின் திருவுடல் கிறிஸ்தவின் திருவுடல் Crescent crescent throttle, crescent throttle, crescent crescent throttle, crescent throttle, crescent throttle, crescent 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 Kresum të rudel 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 कृष्ण त्रुडाल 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 உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாயிருங்கள் என்கிறார் ஆண்டவர் மன்றாடுவோமாக ஆண்டவரே உமது மறை நிகழ்வுகளால் நீர் புதுப்பிக்கும் எங்களை முடிவில்லா ஆதரவால் தொடர்ந்து காத்தருள்வீராக விண்ணக படிப்பினைகளால் நீரே நிரப்பியவர்களோடு உமது மீட்பளிக்கும் ஆதரவால் உடனிருப்பீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்த வழியாகவே மன்றாடுகின்றோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக சென்று வருவோம் திருப்பலி நிறைவேறிற்று